அருசு அவர்களுடைய எண்ணத்திலே தான் உதித்தது. அது இப்பொழுது 6 குழுக்கள். இப்போ நான் தகப்பனார் ஒரு குழுவை வழி அனுப்பிச்சாங்க. இப்போ நான் 5 குழுக்கள் வழி அனுப்பி 6வது குழு, நீங்கள் வந்து 6வது குழு. ஆகையினால இன்றைக்கு உங்களோடு இந்த பாத யாத்திரையிலே நான் தொடங்கி வைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எம்பெருமான் எல்லாம் வல்ல அருள்மிகு பழனி ஆண்டவருடைய திருவருளினாலே இந்த பாத யாத்திரையானது கடந்த 6 குழுக்களைப் போல் மிகச் சிறப்பாக, இன்னும் மிக சிறப்பாக நடைபெற்று நம்முடைய உங்கள் எல்லோருக்கும் இதில் ஈடுபாடு கொண்ட எல்லோருக்கும் நம்ம நகரத்தார் சமூகத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இதுல இன்னொரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, நாம வந்து இப்ப இருக்கிறவங்களும் நீங்க இல்லாதவங்க தான். இன்னைக்கு இப்ப இருக்கிறவங்களும் நீங்க இந்த 24 பேரும் வந்து பாத யாத்திரை போயிட்டு உங்க வீட்டுக்கு போற வரைக்கும் விஸ்வநாதருடைய பொறுப்பு. ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. இப்ப நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போறோம் அப்படின்னா இருக்கிறவங்களும் இல்லாதவங்க தான். நம்ம புறப்பட்டோம் அப்படின்னா அவருடைய பொறுப்பு, அவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. ஆகையினால இப்ப நீங்க எல்லாரும் விஸ்வநாதருடைய பொறுப்புக்கு வந்துட்டிய, விஸ்வநாதர் விசாலாட்சியினுடைய பொறுப்புக்கு வந்துட்டிய. அதனால இனிமே உங்களுடைய பயணம் என்பது அவர் பொறுப்புல அவரை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. அவர் வழி நடத்தி உங்களை கூட்டு போயிடுவாரு. நம்முடைய அருசு அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு. இந்த நேரத்துல வந்து நாம் அவர்களை சிந்திக்காமல் இல்லை. சென்ற 2018ஆம் ஆண்டிலேயே அவர்கள் கொஞ்சம் அடுத்த பாத யாத்திரைக்கு நான் எப்படி என்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். அதன் பிரகாரம் அவர்கள் இப்ப இல்லை. இருந்தாலும் அவர்களுடைய வழிகாட்டுதல் இப்ப எல்லாம் இப்ப ஏற்பாடெல்லாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய வழிகாட்டுதல் இப்போ இவங்கெல்லாம் வந்து அவங்களோட கூடவே இருந்தவங்க. ஆகையினால அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது இவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதன் மூலம் இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி தந்திருக்காங்க. அதனால நீங்க வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க 24 பேரும் இந்த 5 பேர் சர்வீஸுக்குள்ள கூட ஒரு குடும்பம் இன்னையிலிருந்து. ஆகையினால நீங்க எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும். நீங்க எல்லாரும் காசி விஸ்வநாதரை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ஒரு சிந்தனை தான் இருக்கணுமே ஒழிய மற்ற சிந்தனைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எந்த விதமான மனக்கிலேசங்களுக்கும் இடம் கொடுக்காதீங்க. எல்லாம் வந்து நம்ம எல்லாம் இறைவன் மேல பாரத்தை வச்சுட்டு நீங்க எல்லாரும் ஒற்றுமையா பாதுகாப்பா, ஏன்னா வந்து 7 மாநிலங்களை கடந்து போறீங்க, ரொம்ப கடுமையான பாதைகளை எல்லாம் கடந்து போக போறீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு நீங்க படிச்சு பார்க்கறதுக்கு இப்போ அருசு அவர்கள் அதை எப்படி எழுதியிருக்காங்க, எங்க என்ன நடக்கும், எங்க எப்படி இருக்குங்கிறத புஸ்தகமே அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அதனால அதை படிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அடுத்து நீங்க எங்கே போக போறீங்க, என்ன பண்ண போறாங்கிறது வரலாறு தெரியும். ஆகையினால அந்த ஒற்றுமை, உங்களுடைய பாதுகாப்பு, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதனால எல்லாரும் ஒரு மனதா இருந்து ஒற்றுமையா இருந்து இந்த பாத யாத்திரையை சிறப்பாக முடித்து திரும்பி வரும்போது நான் உங்களை வந்து வரவேற்று உங்க வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறேன்.
அது வந்து இந்த பாதயாத்திரையுடைய பழக்கம். இப்ப எப்படி நான் இன்றைக்கு வந்து உங்களை வழி அனுப்புறேனோ அதே மாதிரி நீங்க வர்ற அன்னைக்கும் உங்களோட வந்து உங்களோட சாப்பிட்டு உங்களை வழி அனுப்புறது வழக்கம். இது அப்படிதான் 6 குழு நடந்திருக்கு. இப்போ 7வது குழு அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இவர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்போடு அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். ஆக அரசு அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு, அவர்கள் இல்லை என்றாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த 7வது குழு இன்றைக்கு பாத யாத்திரை தொடங்கி இருக்கின்றீர்கள். எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். இந்த எல்லோருக்கும் நான் எப்பவும் வந்து இந்த விபூதி பை கொடுக்கறது வழக்கம். அது சாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதி. அதை எப்போ உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதை பூசிக்கங்க. இந்த 24 பேருக்கும் அப்புறம் அந்த தொண்டு செய்கிறவங்களுக்கும் இப்போ கொடுக்க போகிறேன். அதை வாங்கி உங்களுடைய பொருட்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா அதை சாமியை நினைச்சு பூசிக்கங்க. உங்களுக்கு பாத யாத்திரை எல்லாம் சிறப்பாக எல்லாம் நல்லா அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு பெறுகிறேன்.
வேல்முருகனுக்கு.